மக்களே, இன்னைக்கு பார்த்தா வச்சுக்கோங்களேன் வித்தியாசமான ஒரு ரெசிபிங்க. ஆமாங்க, நாட்டுக்கோழி சமையல். அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிராமத்து முறையில் அப்படியே வேற லெவலாக அப்படியே இன்னைக்கு சமைக்க போகிறோம். அதுக்கான எப்படி சொல்கிறோன்னா வச்சுக்க ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு பாருங்க. தீவிரமாக அப்படி பாருங்க, முட்டி பாருங்க எந்த அளவுக்கு அப்படியே பொசிக்கிட்டு இருக்காரு பாருங்க. ஒரு பிரதர் பாருங்க. என்ன வச்சுக்கோங்க, இந்த முடியெல்லாம் பொசிக்கி நல்லா சுத்தமாக எடுத்துனுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கோழியில் ஒரு மோட்டு கூட இருக்கக்கூடாது. சுத்தமாக பொசிக்கி எடுத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு நெருப்பில் அனல் காட்டினா வாங்க அடுத்து என்னென்ன பண்ணலாம் காமிக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காடெல்லாம் பாருங்க அப்படிங்கிறது பாருங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்லாம் பயங்கரமாக இருக்கும், வேறலாக இருக்கும். அந்த மலையை சொல்கிறது தான் உச்சியெல்லாம் பாருங்கள், செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வில்லேஜ் லைஃப் பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேத்துக்கு வில்லேஜ் பிடிக்கும் இல்லை கிராமத்து இது பிடிக்கும் அப்படிங்கிறது சொல்லுங்க பார்ப்போம். இங்க பாருங்க, அப்படியே எல்லாம் பொசிக்காச்சு. அப்படியே கொஞ்சம் நிழல், அப்படியே கொஞ்சம் அனலில் காட்டுனுங்க. ஏன்னா வச்சுக்கோங்க, அந்த ஒன்று ரெண்டு சின்ன சின்ன மோட்லாம் இருக்கும், அது அப்படியே அதில் இதில் பொசிங்கிருங்க, அப்படியே அந்த அனல்லேயே பொசிங்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அப்படியே ஒன்று ரெண்டாக நம்ம அப்படியே கையில் எடுத்து பிடிங்க எடுத்துனுங்க. பாருங்க, அந்த இதுதான் நம்ம வழிமுறை தான் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா அந்த காலில் அந்த இது மாதிரிலாம் இருக்கும், நம்மளாம் நல்லா உருவி எடுத்துடணும். நல்லா நல்லா எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் அனலில் காட்டுறோமோ அந்த அளவுக்கு நல்லா கறி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வேற லெவலாக இருக்கும். ஏன்னா கிராமத்து முறைலாம் இப்படி தான் நடந்துட்டு இருக்கும். இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் வித்தியாசமான ஒரு ரெசிபி. அது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிங்க. நல்லா அப்படியே சுட சுட நாட்டுக்கோழி அப்படியே டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்கும். சொல்லும் போது அப்படியே நாக்கில் எச்ச ஊறுது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாருங்க, ஒரு கோழியை பிடிச்சி கசப் பண்ணிட்டுங்க. இன்றைக்கி ஒரு உயிரை அழிச்சிட்டோம். அதனால கொஞ்சம் சின்ன வருத்தம் தான். சரி என்ன பண்ணுறது, ஒரு உயிரை அழிச்சா தானே சாப்பிட முடியும், அந்த மாதிரி தாங்க நினச்சிட்டு போக வேண்டியதான். இங்கே பாருங்க, நல்லா நெருப்பில் நல்லா காட்டிட்டு அப்படியே பாருங்க, அந்த சின்ன சின்னதாக மோட்டெல்லாம் அப்படியே பொசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஏன்னா அந்த சின்ன சின்ன மோட்டெல்லாம் பொசிக்கணும். ஏன்னா அந்த கறியில் இருக்கும்போது நம்ம சாப்பிடும் போது அந்த பல்லாம் மாட்டிக்கும். சுத்தமாக எடுத்துட்டோம்னா கோழி நல்லா கறி நல்லா நீட்டாக இருக்கும், பார்க்க டேஸ்ட்டு வேலோலாக இருக்கும். பாருங்க, தலையெல்லாம் பொசிக்க வச்சிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இதுக்கு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மஞ்சள் பொடிங்க. கரெக்டாக நம்ம மஞ்சள் பொடி போட்டு அதில் நல்லா வாஷ் பண்ணி கழுவிடணும். ஏன்னா ஆன்டிபயோட்டிக் அந்த கிருமி, ஏன்னா வந்து மஞ்சள் பொடி ஏன் போடுறாங்கன்னா அந்த கிருமிகள்லாம் எடுக்கிறதுக்காக தான் அந்த மாதிரி மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு பீஸ் நல்லா கட் பண்ணி நல்லா அப்புறம் நம்ம கிரேவி பண்ணுறதும் சரி, இல்லை நம்ம சிக்கன் போதாலும் சரி, எனக்கு தெரிஞ்சு பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் கிரேவி தேவையில்லைங்க. நல்லா குழம்பு அப்படியே மண்பானையில் கொதிக்க கொதிக்க குழம்புங்க, செம்மையாக டேஸ்ட் அப்படியே அள்ள விடும். வாங்க அதுக்கு முன்னாடி நம்ம இந்த க்ளீன் பண்ணிக்கலாம்.
இது கொஞ்சம் ஊற்றுற தண்ணியா
வாங்க வாஷ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வந்து வாஷ் பண்ணுறதுலாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இது மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து மஞ்சள் தூள் போட்டு தூக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். எப்படி பாருங்கள், அந்த இதெல்லாம் தேய்க்கிறாங்க மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி எடுக்கணுங்க. தேய்ச்சி மொத்தம் ஒரே இடம் இல்லாமல் நல்லா அப்படியே அந்த மஞ்சள் தூளை வந்து நல்லா தூவி நல்லா தேய்ச்சி எடுக்கணுங்க. அப்புறம் எடுத்தால் மட்டும்தான் அப்படியே நல்லா அழுக்கு போகும். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு மஞ்சள் தேய்க்கிறாங்க மட்டும் பாருங்கள். எந்த அளவுக்கு நம்ம கரெக்டாக தேய்ச்சா மட்டும்தான். ஏன் அப்படி தேய்க்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது முன்னாடி சொல்லியாச்சு. அப்போ தான் அந்த அழுக்கு போகும். அதெல்லாம் பார்த்தா கறி வேறலாம் இருக்கும், டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நாட்டுக்கோழி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிரேவி செய்வாங்க, நல்லா குழம்பு செய்வாங்க. அதை விட பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே மண்பானையில் நல்லா அப்படியே நாட்டு எண்ணெயில் அப்படியே நல்லா குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அப்படியே வேறலாம் இருக்கும். அதனால ரசம் வச்சு சாப்பிட்டாலே பயங்கரமாக இருக்குங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு போகுது பாருங்கள், கழிச்சு கீழே எவ்வளோ போகுது பாருங்கள். இதுதாங்க மஞ்சள் தூள் போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ண வைக்கிறது கோழியை.
நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நாட்டுக்கோழி எங்கே கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் சொந்த வீட்டிலே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா குழம்பு வச்சு சொல்கிறது வெட்டி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். இது ஏன்னா முழுக்க முழுக்க நான்லாம் வந்து கடையில் வாங்க மாட்டோம், எங்கள் வில்லேஜ்லேயே விளையக்கூடிய நாட்டுக்கோழி இது. மக்களை எங்கே பார்த்தா பாருங்க, நாம் இப்போ வந்து கோழி ரெக்கையை உரிக்கிறோங்க இன்னைக்கு. இங்கே பாருங்க பாருங்க கறி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அல்வா மாதிரி இருக்குங்க. பார்க்கறதுக்கு வேலைலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் டேஸ்ட்லாம் பண்ணி பார்த்தோம்னா செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அப்படி வேலைன்னா நாட்டுக்கோழியும் சொல்லவே தேவையில்ல, ஏன்னா நாட்டுக்கோழி தான் அதிகமான சத்து இருக்குது. அது யாரும் பெரும்பாலும் மக்களுக்கு யாரும் தெரியறது கிடையாது. எல்லாம் போய் இந்த ஹைப்ரிட் கோழி, இந்த பண்ணைக்கோழி வாங்கி வாங்கி சாப்பிட்டு உடம்பு தான் கெடுத்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, அடுத்து ரெக்கையாக உடைச்சாச்சு. இப்போ காலை போய் உடைக்கிறவங்க மட்டும் பாருங்க. இங்கே பாருங்க, இப்படி தாங்க கோழி அறுக்கிறது, நாட்டுக்கோழி. ஏன்னா ஒரு ஆள் பிடிச்சிக்கணும், எலும்புலேயே போட்டுல அப்படி போட்டுல கசாப்பாங்க. பாருங்க லெக் பீஸு, வா
நான் திருப்பி போடுறா ஏன்
பார்க்கும்போது செமையாக இருக்கு. அப்படியே கறி இதுதான் நாட்டுக்கறிங்கிறது, நாட்டுக்கோழி கறிங்கிறது. விட்டுட்டா இங்கே பாருங்க மக்களே, நாட்டுக்கோழி லெக் பீஸ் கறி எப்படி இருக்கு பாருங்க. பார்க்கும்போது வேலை இருக்கு, எப்படி கடிச்சிடலாம்னு தோணுது. ஆனால் பட்டு தின்ன முடியாது, நல்லா இருக்காது. இதெல்லாம் வந்து முறையான முறையில் வந்து சமையல் பண்ணி நல்லா கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்டா தான் செமையாக இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க இது வந்து மெயின் என்னன்னா நாட்டுக்கோழி வந்து பிச்சு இருக்குங்க, ஈரல் பக்கத்துல அந்த பிச்சு இருக்கும். அது கண்டிப்பாக எடுத்து ஆகணும். அப்படி ஏதாவது கொஞ்சம் இது சொல்றது நுழைப்பிட்டோம்னா அது உடஞ்சிச்சுன்னா அப்புறம் எல்லாம் அந்த கோழி கறி பூரா எல்லாம் எப்படி சொல்கிறேன்னா கசப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் நேக்காக எடுக்கணும். இங்கே பாருங்க, இந்த குண்டிகையெல்லாம் வேற லெவலாக இருக்கும், டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும் பாருங்க. இன்னைக்கு ஒரு புட்டிங்க இன்னைக்கு. மக்களை எங்கே பாருங்க, இதுதாங்க எங்களோட தண்ணி தொட்டி பாருங்க. இதெல்லாம் வந்து மோட்ரு, அதாவது பஞ்சாயத்து மோட்ரு பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்ல இருக்குது. இங்கே பாருங்க, அப்படியே தண்ணி வந்து பியூர் தண்ணிங்க, எந்த கலப்படமுமே கிடையாது. எங்களை வில்லேஜ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடு தான், பக்கமே இங்கெல்லாம் ஒரு நெருக்கமாக வீடுங்கிறத பார்க்கவே முடியாது. இங்க பாருங்க, அதே பார்த்தீங்கன்னா எந்த சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களை எத்தனை பேர்த்துக்கு இந்த வில்லேஜ் லைஃப் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விடுங்க. யாரும் பண்ண மாட்டீங்க, அது நல்லாவே தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்ட்டு. இங்க பாருங்க, நம்ம சுத்தமாக கழுவியாச்சு. ஏன்னா நாட்டுக்கோழி பொறுத்த வரைக்கும் அதிகமாக நல்லா வாஷ் பண்ணக்கூடாது. அந்த இது அழுக்கு போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் மட்டும் போதும். ஏன்னா ரொம்ப நீங்கள் வாஷ் பண்ணீங்கன்னா அதோட டேஸ்ட் தன்மையெல்லாம் குறைஞ்சி போயிடும். அது யாரும் பெரும்பாலும் மக்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து தேவை குழம்புக்கு மட்டும் நம்ம அந்தந்த மாதிரி பீஸ் போட்டுக்கலாம் அப்படிங்கிறதாக பாருங்க வெட்டிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் பாருங்க, மூணு நாள் போட்டுக்கிறாங்க. அதே பீஸ் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பீஸும் நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த டோட்டலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறத பூரா வெட்டி எடுத்துக்கலாங்க.
பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாருங்க நாட்டுக்கோழியை வந்து நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, ஏன்னா ரொம்ப வெட்டினாலையும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே அந்த மசாலா வந்து இறங்காது. அதனால நம்ம நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம பீஸ் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வைக்கிறதுக்கு இங்கே பாருங்க, ஆல்ரெடி நம்ம கூட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அது நம்ம கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியல, கொஞ்சம் சிரமத்தை பண்ணிக்கணும். இதில் என்னென்ன இருக்கு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சின்ன வெங்காயம், ஏன்னா சின்ன வெங்காயங்கிறது குழம்புக்கு அவ்வளோ அருமை டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் சின்ன வெங்காயம், தக்காளி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, அப்புறம் இன்னும் சின்ன மாதிரி அந்த கறி மசாலா எல்லாம் சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக இருக்கும் அந்த கசாசா அதெல்லாம் இருக்கும் சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே நம்ம வர வர மிளகெல்லாம் போட்டு நல்லா அந்த பான் சட்டியில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் விட்டு அப்படியே வணக்கிட்டு அப்புறம் நம்ம மிக்சரில் போட்டு மாதிரி அடிச்சு ஏற்றோம்னா கூட்டு ரெடி ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நாம் இந்த கறியை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ எண்ணெய் விட்டு நல்லா வணக்கணுங்க. கருவேப்பிலாம் பாருங்க, ஆர்கானிக் கருவேப்பிலை நல்லா ரெடியாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் இந்த வீடியோ முன்ன போனதான் இருக்க தான் செய்யும். ஆனால் நாங்கள் பண்ணுற அந்த குழம்பு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா எங்கள் வில்லேஜ் முறையில் இப்படி தான் செய்வாங்க. உங்கள் டைப்பில் எவ்வளோ நீங்களா எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்க பார்ப்போம். ஆ மக்களை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே பாருங்க, இப்போ நம்ம வந்து சட்டி வச்சாச்சு. நல்லா பாருங்க, சட்டி கொஞ்சம் காஞ்சி காஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழியை கொட்டிக்கலாம் பாருங்க. பார்க்கும்போது எப்படி வேற லெவலில் இருக்கு பாருங்க. இப்போ வந்து நாட்டுக்கோழி நல்லா கொட்டியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லைட்டாக நம்ம எண்ணெய் விட்டுக்கலாங்க. நம்ம வந்து இந்த எண்ணெய் தான் வாங்கியிருக்கோம், ஜெயம் கோல்டு எண்ணெய். அதனால நம்ம எண்ணெயை விட்டு நம்ம கறியிலே கொஞ்சம் அப்படியே அந்த லைட்டாக உப்புகள், அதுக்கு முன்னாடி வணக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைட்டாக ரெண்டு உப்புகள், ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா நம்ம ரொம்ப போட்டோம்னா உப்பு கறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஏன்னா குழம்புலேயே நம்ம உப்பு போட எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக உப்பு போடுவோம். இந்த கூட்டெல்லாம் கொட்டி நல்லா தண்ணி கொஞ்சம் விட்டதுக்கப்புறம். அதனால் நம்ம லைட்டாக நமக்கு தேவையான அளவுக்கு நல்லா உப்பு போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கறியை வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கிளாரிட்டியாக இருக்கணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அது அடியில் நல்லா பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது மேலே வந்து கருவேப்பிலை நல்லா ஆர்கானிக் கருவேப்பிலைங்க. இங்கே பாருங்கள், சுத்தமான ஆர்கானிக் கருவேப்பிலை அப்படியே மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாங்க. தூவி விட்டு நல்லா பளிச்சு நல்லா தூவி விட்டுக்கலாம். ஏன்னா எந்த அளவுக்கு கருவேப்பிலை போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கருவேப்பிலை நிறைய பேருக்கு பிடிக்காது, எல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க. ஏன்னா கருவேப்பிலை தான் நல்லா இரும்பு சத்து, அது இல்லாமல் அந்த முடியெல்லாம் கருக்கருன்னு வளர்கிறதுக்கெல்லாம் இதில் தான் நல்லா மருத்துவ குணமாக இருக்குது. தயவுசெய்து எல்லாருமே வந்து கருவேப்பிலை விரும்பி வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து கருவேப்பிலையை கூட நல்லா பொடி பண்ணி சாப்பாட்டு கூட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் அது. இந்த மாதிரி வணக்கி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்க மக்கள் பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பாருங்கள், அப்படியே கொஞ்சம் அந்த எண்ணெயெல்லாம் போட்டு கறி அப்படியே கொஞ்சம் நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வணங்கணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா கிளாரிட்டியாக இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா அடியும் பிடிக்காது. நல்லா அப்படியே அந்த எண்ணெயோட சேர்ந்து அப்படியே அந்த கறியை நல்லா மிக்சிங் ஆகும். அப்படியே நல்லா அப்படியே அந்த நாட்டுக்கோழி அப்படியே நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆகுங்க. அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா வாசனைங்க. அந்த எண்ணெய்க்கும் அந்த கருவேப்பிலைக்கும் பயங்கரமான வாசனை. பாருங்க ஒரு பீஸு எடுத்து பார்க்கலாம் இருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. இது பாருங்க, செம்மையாக ஒரு பீஸ் நினைக்கிறேன்.
அருமையாக இருக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா எஜெண்டே பண்ணல, ஒரு நாட்டுக்கோழிங்கிறது பயங்கர டேஸ்ட்டுங்க. இதுவே இந்த உப்பு கறி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் விரும்பி சாப்பிடுவாங்க. அது மாதிரி நானும் பார்த்தேன். இந்த மாதிரி நாட்டுக்கோழி வணக்கும் போதே பாதி ஏறி சாப்பிட்ருவேன். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்களாம் யார் வந்து உப்பு கறி விரும்பி சாப்பிடுவீங்க இந்த மாதிரி நாட்டுக்கோழி கறியெல்லாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா வாங்கினா டேஸ்ட் இன்னும் பயங்கரமாக இருக்கும். வா, பார்க்கும்போது செம்மையாக இருக்குங்க. மக்களை பார்த்தா வச்சுக்கோங்களேன், கரெக்டாக நல்லா கறி எல்லாம் நல்லா வணங்கிருச்சுங்க. நல்லா உப்பு கறியை பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் விட்டு நல்லா வணக்கி வச்சாச்சு, ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம தயாரான நிலையில் பாருங்க, கூட்டில் இருக்கு பாருங்க, மசாலா கூட்டில் இருக்குது. இப்போ நம்ம இதில் கொட்டி நல்லா நமக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சோம்னா சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. நம்ம ஆட்டி வச்சு கூட்டை வந்து இதில் ஊற்றி வச்சு பாருங்க. ஊற்றி நல்லா கிளாரி விட்டாச்சு. வந்து பண்ணோம் நல்லா கொதிப்பு வந்து நல்லா போய் கறி வந்து வெந்து வெந்து வந்துச்சு, கொஞ்சம் இறக்கி வச்சிருந்தாங்க. இப்போ தான் சாப்பாட்டுக்கு இட்லி தோசை அது மாதிரி எக்கச்சக்கமான இதுக்கு நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும், வேற லெவலாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து மஞ்சள் தூள் மட்டும் லைட்டாக நம்ம தூவி விட்டுருக்கோம். ஏன்னா மஞ்சள் பொடி போட்டால் கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் கலர் வரும், இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கணுங்கிறதுனால மஞ்சள் தூள் லைட்டாக தூவி விட்டுருக்கோம் பாருங்க. அந்த நேரம் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் நமக்கு. இந்த மாதிரி சமையல் செஞ்சு நீங்களும் உங்கள் வீட்டில் அசைச்சு பாருங்கள், வேற லெவலாக இருக்கும். உங்களை வந்து பாராட்டாமல் யாரும் இருக்க மாட்டாங்க.